பத்ரா மாருதி கோயில் என்பது மகாராஷ்டிர மாநிலம் சத்ரபதி சம்பாஜிநகர் மாவட்டத்தில் முன்னர் அவுரங்காபாத் உள்ள குல்தாபாத் நகரில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற அனுமன் கோயிலாகும். இந்த கோயிலில் தூங்கும் நிலையில் உள்ள ஆஞ்சநேயர் சிலை உள்ளது. இது இந்தியாவின் மிகவும் பிரபலமான அனுமன் கோயில்களில் ஒன்றாகும். கோயில் வரலாறு. இந்த கோயிலின் வரலாறு மன்னர் பத்ரசேனனின் பக்தியுடன் தொடர்புடையது. பத்ரசேனன் ராம பக்தியுள்ள மன்னர். அவர் தினமும் ராமர் மீது மிகுந்த பக்தி செலுத்தி வந்தார். ஒரு நாள் ராமர் மீது பக்தி கொண்ட மன்னர் பத்ரசேனனுக்கு தரிசனம் கொடுக்க அனுமன் இங்கு தூங்கும் நிலையில் உள்ள ஆஞ்சநேயர் சிலையாக காட்சியளித்தார் என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் இந்த கோயில் தூங்கும் ஆஞ்சநேயர் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் குல்தாபாத் நகரத்தில் வேரூர் குகைகளுக்கு அருகில் உள்ளது. பத்ரா மாருதி கோவில் குல்தாபாத்தில் உள்ள பழமையான கோயில்களில் ஒன்றாகும். இது இந்துக்களால் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. இது ஸ்ரீராமரின் பக்தர்களுடன் தொடர்புடைய ஒரு புனித வரலாறு கொண்டுள்ளது. பத்ர மாருதி கோயில் குல்தாபாத்தில் பண்டைய அசல் பெயர் பத்ராவதி உள்ள ஒரு பழங்கால ஹனுமான் கோயில். இது மகாராஷ்டிராவின் அவுரங்காபாத் அருகே குல்தாபாத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் வெறும் லேனியிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த இடம் இந்துக்களுக்கு மிகவும் முக்கியமான இடம். இங்குள்ள மாருதி ஒரு சபதம் எடுப்பவர் மற்றும் இது மிகவும் விழித்தெழுந்த இடம். இங்குள்ள சிலை தூங்கிக் கொண்டிருக்கிறது. தூங்கும் ஹனுமானுக்கு இன்னும் இரண்டு இடங்கள் உள்ளன, அதாவது பிரயாகராஜில் உள்ள கோயில் மற்றும் மத்திய பிரதேசத்தில் உள்ள ஜாம் சவாலியில் மூன்றாவது கோயில். பத்ர மாருதி கோயில் அவுரங்காபாத்திற்கு அருகிலுள்ள ஒரு சுற்றுலா தலமாக கருதப்படுகிறது. ஹனுமான் ஜெயந்தி சைத்ர பூர்ணிமாவின் சூரிய உதயத்திலும் ராம நவமி போன்ற மங்களகரமான சந்தர்ப்பங்களில் லட்சக்கணக்கான மக்கள் இங்கு கூடுகிறார்கள். ஸ்ரவண மாதத்தில் சிவ வழிபாடு முக்கியமானது. ஹனுமானும் மகாதேவரின் ஒரு வடிவம் என்பதால் சிவ பக்தர்கள் சனிக்கிழமைகளில் பத்ர மாருதிக்கு வருகை தருகின்றனர். கதை. பத்ராவதியில் பத்ரசேனன் என்ற ஒரு பெரிய மன்னன் இருந்தான். அவன் ராமனின் தீவிர பக்தன். அவனை புகழ்ந்து பாடுவது வழக்கம். ஒரு நாள் ஹனுமான் வானத்தில் நடந்து செல்லும்போது இந்த பாடல்களை கேட்டான். ராமனை புகழ்ந்து பாடப்படும் இந்த பக்தி பாடல்களை கேட்டு அவன் அந்த இடத்தில் இறங்கினான். அவை மயங்கின. அந்த யோகம் ஒரு கம்பீரமான யோகா ஆசனத்தை ஏற்றுக்கொண்டது. இது பவசமாதி. பவசமாதி என்பது ஒரு யோக ஆசனம் என்று அழைக்கப்படுகிறது. பத்ரசேனன் பாடலை முடித்ததும் ஹனுமானின் சிலையை நேரில் பார்த்து ஆச்சரியப்பட்டார். ஹனுமானை நமஸ்காரம் செய்து அங்கு என்றென்றும் தங்கி தன்னையும் ராம பக்தர்களையும் ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொண்டான். இவ்வாறு ஹனுமான் பத்ரர் அதாவது அமைதியான ஆசனத்தில் பக்தர்களை ஆசீர்வதிக்க அங்கேயே என்றென்றும் தங்கியுள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் பத்ர மாருதி கோயில் நாடு முழுவதிலுமிருந்து இந்து கடவுளான ஹனுமானின் பக்தர்களை ஈர்க்கிறது.
நாட்டுப்புற கதைகளின்படி குல்தாபாத் ஒரு காலத்தில் பத்ராவதி என்று அழைக்கப்பட்டது மற்றும் மன்னர் பத்ராசனால் ஆளப்பட்டது. பத்ராசனர் சுவாமியிடம் இந்த இடத்தை ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இந்த அமைதியான கோயில் அவுரங்காபாத்தில் பார்க்க சிறந்த இடங்களில் ஒன்றாகும், ஏனெனில் இது அமைதியானது மற்றும் கவர்ச்சிகரமானது. இடம் குல்தாபாத், அவுரங்காபாத். நேரம் காலை ஐந்து மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை மற்றும் மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. நுழைவு கட்டணம் இலவச அனுமதி. சனிபகவான் பற்றிய சில தகவல்கள். சனிபகவான் சூரியனின் மகன். சனியின் பார்வை பட்டால் தோஷம் ஏற்படும் என்பது பொதுவான நம்பிக்கை. சனிபகவானின் தோஷம் நீங்க ஹனுமன் கோயில்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். சனியின் தோஷம் நீங்க ஹனுமன் வழிபாடு ஒரு பரிகாரமாக கருதப்படுகிறது. சனிபகவானின் அருள் வேண்டி பத்ரா மருதி கோயிலுக்கு பக்தர்கள் வருகிறார்கள். பத்ரா மாருதி கோயில் ஏன் மிகவும் சிறப்பு வாய்ந்தது? அரிய தூங்கும் அனுமன் சிலை. பெரும்பாலான அனுமன் கோயில்களில் அவர் நின்று அல்லது அமர்ந்திருப்பது போல சித்தரிக்கப்படுகிறார். இங்கே அவர் சாய்ந்த நிலையில் இருக்கிறார். ஆன்மீக சக்தி. இங்கு பிரார்த்தனை செய்வது விருப்பங்களை நிறைவேற்றுவதாகவும் தடைகளை நீக்குவதாகவும் பக்தர்கள் நம்புகிறார்கள். பழமையானது மற்றும் புனிதமானது. இந்த கோயில் பல நூற்றாண்டுகளாக இருந்து வருகிறது. இது ஒரு முக்கியமான யாத்திரை தலமாக அமைகிறது. பிரபலமான இடங்களுக்கு அருகாமையில் எல்லோரா குகைகள், கிருஷ்ணேஸ்வர் கோயில் மற்றும் தௌலதாபாத் கோட்டைக்கு அருகில் அமைந்துள்ளதால் இது ஒரு முக்கிய ஆன்மீக மற்றும் சுற்றுலா தலமாக அமைகிறது. பத்ர மாருதி கோயிலை எப்படி அடைவது? ஒன்று. விமானம் மூலம். அருகிலுள்ள விமான நிலையம் சாம்பாய் நகர் விமான நிலையம் ஆகும். இது கோயிலிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மும்பை, புனே, டெல்லி மற்றும் ஹைதராபாத் ஆகியவற்றிலிருந்து சாம்பாஜி நகருக்கு வழக்கமான விமானங்கள் இயக்கப்படுகின்றன. புள்ளி இரண்டு. ரயில் மூலம். அருகிலுள்ள ரயில் நிலையம் சாம்பாய் நகர் ரயில் நிலையம் ஆகும். இது கோயிலிலிருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மும்பை, புனே, நாசிக் மற்றும் ஹைதராபாத் ஆகிய இடங்களிலிருந்து வரும் ரயில்கள் அடிக்கடி அவுரங்காபாத்தை வந்தடைகின்றன. மூன்று. சாலை வழியாக. பத்ர மாருதி கோயில் சாலை வழியாக நன்கு இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் பேருந்துகள், டாக்சிகள் மற்றும் தனியார் வாகனங்கள் கோயிலை அடைய பயன்படுத்தலாம். சாம்பாய் நகரிலிருந்து சாலை வழியாக சுமார் நாற்பது முதல் நாற்பத்தைந்து வரை நிமிடங்கள் ஆகும். அருகிலுள்ள சுற்றுலா தலங்கள். பத்ரா மாருதி அருகே பார்க்க வேண்டிய இடங்கள். ஒன்று. எல்லோரா குகைகள், யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளம். பத்ரா மாருதியிலிருந்து வெறும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள எல்லோரா குகைகள் இந்து, பௌத்த மற்றும் சமண கோயில்களைக் கொண்ட ஒரு பிரபலமான பாறையில் வெட்டப்பட்ட குகை வளாகமாகும்.
உலகின் மிகப்பெரிய ஒற்றைக்கல் பாறையில் செதுக்கப்பட்ட கோயில்களில் ஒன்றான கைலாசா கோயில் முக்கிய ஈர்ப்பாகும். கிருஷ்ணேஸ்வர் கோயில் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று. பத்ர மாருதியிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கம் சிவபெருமானின் பன்னிரண்டு புனித ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகும். ஆன்மீக அமைதியை நாடும் பக்தர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம் இது. மூன்று. தௌலதாபாத் கோட்டை. சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோட்டை ஒரு காலத்தில் தேவகிரி கோட்டை என்று அழைக்கப்பட்டது. இது ஒரு முக்கியமான வரலாற்று தளமாகும். பத்ர மாருதி கோயில் புகைப்படங்கள் மற்றும் படங்கள். இதுவரை பார்வையிடாதவர்களுக்கு பத்ர மாருதி மந்திரின் சில அற்புதமான காட்சிகள் இங்கே. இந்த படங்கள் கோயிலின் கட்டிடக்கலை அழகையும் அமைதியான சூழலையும் எடுத்துக்காட்டுகின்றன. பத்ர மாருதி கோவிலில் கொண்டாடப்படும் திருவிழாக்கள். முக்கிய இந்து பண்டிகைகளின் போது இந்த கோயில் பிரம்மாண்டமான கொண்டாட்டங்களை காண்கிறது. ஒன்று. அனுமன் ஜெயந்தி. அனுமன் பிறந்த நாளை குறிக்கும் வகையில் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. நாள் முழுவதும் சிறப்பு பிரார்த்தனைகள், ஆரத்திகள் மற்றும் பஜனைகள் நடைபெறும். இரண்டு. ராம நவமி. அனுமன் ராமரின் மிகப்பெரிய பக்தர் என்பதால் பக்தர்கள் ராமரின் பிறந்த நாளை கொண்டாட கோயிலுக்கு வருகிறார்கள். மூன்று. செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த நாட்கள் ஹனுமான் வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஒவ்வொரு வாரமும் சிறப்பு பிரசாதங்கள் மற்றும் சடங்குகள் நடைபெறுகின்றன. பத்ர மாருதி கோயிலுக்குச் செல்வதால் கிடைக்கும் ஆன்மீக நன்மைகள். பத்ர மாருதியில் பிரார்த்தனை செய்வது பல ஆன்மீக மற்றும் பொருள் நன்மைகளை தரும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். தடைகளை நீக்குகிறார். அனுமன் சங்கட மோசன் என்று அழைக்கப்படுகிறார், அதாவது பக்தர்களின் வாழ்க்கையிலிருந்து தொல்லைகளை நீக்குகிறார். மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பலப்படுத்துகிறது. அனுமன் கோயில்களுக்குச் செல்வது தைரியத்தை எதிர்மறையை நீக்கும் என்று பலர் நம்புகிறார்கள்.
மற்றும்.
நல்ல அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் தரும். ஹனுமான் தனது பக்தர்களுக்கு வலிமை, புத்திசாலித்தனம் மற்றும் வெற்றியை கொடுத்து ஆசீர்வதிப்பதாக கூறப்படுகிறது. உள் அமைதியை ஊக்குவிக்கிறது. கோயிலின் தெய்வீக ஒளி அமைதி, அமைதி மற்றும் ஆன்மீக மேம்பாட்டை கொண்டுவருகிறது. பத்ர மாருதி கோயில் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். தனித்துவமான தூங்கும் அனுமன் சிலை. இந்தியாவில் ஹனுமான் சாய்ந்த நிலையில் காணப்படும் மிகச் சில கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். வரலாற்றுச் சிறப்புமிக்க இடங்களால் சூழப்பட்டுள்ளது. இந்தியாவின் மிகவும் பிரபலமான மத மற்றும் வரலாற்று தலங்களான எல்லோரா குகைகள் மற்றும் கிருஷ்ணேஸ்வர் கோயிலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பக்தர்களுக்கான காந்த ஈர்ப்பு. மகாராஷ்டிரா மற்றும் இந்தியா முழுவதிலுமிருந்து மக்கள் குறிப்பாக சனிக்கிழமைகளில் கோயிலுக்கு வருகிறார்கள். மகாபாரதத்தில் பீமனுக்கும் ஹனுமானுக்கும் தொடர்பு உள்ளது.
குறிப்பாக, ஹனுமான் ஒரு முறை பீமனை சந்தித்ததாக மகாபாரதத்தில் கூறப்படுகிறது. அந்த சந்திப்பு பீமனின் பணிவை சோதிக்கும் விதமாக இருந்தது. மேலும், அனுமன் மகாபாரதத்தில் ஒரு முக்கியமான பாத்திரமாக வருகிறார். குறிப்பாக பீமன் மற்றும் அர்ஜுனனுடன் தொடர்புடைய நிகழ்வுகளில் அவர் இடம்பெறுகிறார். மகாபாரதத்தில் பீமன் மற்றும் ஹனுமானின் தொடர்பு. பணிவு சோதனை. பீமன் காட்டில் ஒரு வழியில் நடந்து செல்லும் போது ஒரு பெரிய குரங்கு ஹனுமான் ஒரு வளைந்த வாலை குறுக்கே போட்டு வழிமறித்தது. பீமன் கோபமடைந்து அந்த வாலை தூக்கி எறிய முயன்றான். ஆனால் அது மிகவும் கனமாக இருந்ததால் அவனால் முடியவில்லை. அப்போது ஹனுமான் தனது உண்மையான வடிவத்தை வெளிப்படுத்தி பீமனுக்கு பணிவின் முக்கியத்துவத்தை உணர்த்தினான். அர்ஜுனனுடன் தொடர்பு. மகாபாரத போரின் போது ஹனுமான் அர்ஜுனன் போர்க்களத்தில் பயன்படுத்தும் தேரில் கொடியாக அமர்ந்திருந்தார். இது அர்ஜுனனுக்கு பலத்தையும் வெற்றியையும் தருவதாக நம்பப்பட்டது. சிரஞ்சீவி. ஹனுமான் சிரஞ்சீவி, என்றும் அழியாதவர் என்று கருதப்படுகிறார். மகாபாரதத்தில் அவர் இரண்டு முறை தோன்றுவது இதனால்தான். சுருக்கமாக, மகாபாரதத்தில் பீமன் மற்றும் ஹனுமான் இருவரும் பல இடங்களில் தொடர்புடையவர்களாகவும் ஒருவருக்கொருவர் தொடர்புடையவர்களாகவும் இருக்கிறார்கள். குறிப்பாக, பீமனின் பணிவு சோதனையும் அர்ஜுனனின் தேரில் ஹனுமான் இருந்ததும் முக்கியமான நிகழ்வுகளாகும்.